பீரிட்ட அழுகையும் மூச்சு முட்டும் சிரிப்பும் அதற்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் துயரம்தான் கலையாகிறது. இந்த வரியை புரிந்து கொண்டவர்களால் மாரியின் திரைப்படங்களையும் அவர் பேசும் அரசியலையும் புரிந்து கொள்ள முடியும். ஒரு திரைப்படம் சிரிக்க வைக்க வேண்டும், அழ வைக்க வேண்டும், குறைந்தபட்சம் எஸ்கேபிசமாவது தர வேண்டும் என்ற பார்வை உண்டு. ஆனால் மாரி இயக்கிய திரைப்படங்கள் நமக்குள் ஒரு கேள்வியை அழுத்தமாக கேட்கிறது. ஏன் ஊர்ல காலனி இருக்கு? ஏன் நான் படிக்க கூடாது? ஏன் எங்க ஊர்ல பஸ் நிக்காது? ஏன் நான் நாற்காலியில் அமரக்கூடாது என பல கேள்விகளை சமூகத்தின் மீது வைத்து அதற்கான பதிலை நீங்களே தேடி கண்டுபிடியுங்கள் என நம்மிடமே விட்டு செல்லும் மாரியின் அடுத்த பாய்ச்சல் தான் Vaazhai.
என் ஊரில் எல்லாமே சினிமாதான். சினிமாதான் பொழுதுபோக்கு, சினிமாதான் அரசியல், சினிமாதான் வாழ்க்கையே என்று சொல்லும் Mari Selvaraj திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில் பிறந்தவர். இரண்டு பிள்ளைகளுக்கு பிறகு கடைக்குட்டியாக பிறந்த மாரி பெற்றோர்களுக்கு எப்போதுமே செல்ல பிள்ளைதான். காலை நேர டீக்கடை உரையாடலில் தொடங்கி வெள்ளாமையை காவல் காக்கும் போது, மாடு மேய்க்கும் போது, நாத்து நடும் போது என்று ஊரில் திரும்பும் இடமெல்லாம் சினிமா மட்டுமே. வறுமை, பட்டினி, சோகம் போன்ற உணர்வுகளுக்கு ஆயிரம் காரணம் இருந்தாலும் காதல், சந்தோஷம், சிரிப்பு என்று எல்லோருக்கும் ஆறுதல் அளித்த பெருங்கொண்டாட்டமாக இருந்தது சினிமா மட்டும்தான். இப்படியான சூழலில் வளர்ந்த மாரிக்கு ஊர் திருவிழா, கல்யாணம், காதுகுத்து போன்ற விழாக்களுக்காக ஊரின் மத்தியில் திரை கட்டி காட்டப்படும் சினிமாக்கள் தான் ஒரே சினிமா அனுபவம். சினிமா பார்ப்பதற்காக அக்கம் பக்கம் எந்த ஊர்களில் எல்லாம் சினிமா காட்டப்படுகிறதோ அங்கெல்லாம் நண்பர்களோடு நடந்தே சென்று படங்களை பார்ப்பார் மாரி. சின்ன வயசிலிருந்தே எனக்குள் பல கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கும் என்று சொல்லும் மாரி வகுப்பில் நன்றாக படிக்கும் மாணவன். ஆனால் எந்நேரமும் ஊர் சந்தையில், விழா மேடைகளில் என்று சினிமா போடப்படும் இடங்களில் எல்லாம் நடனமாடிக் கொண்டிருப்பார். என்னவென்றே தெரியாது. ஆனால் சினிமாவில் ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் மாரிக்குள் ஆழமாக பதிந்தது. இதனால் படிப்பில் நாட்டம் குறைந்தது, மதிப்பெண்களும் குறைந்தன. பெற்றோர்கள் செல்லம் கொடுத்தாலும் அக்கா கடுமையாக கண்டித்தார். சில சமயங்களில் அடிக்கவும் செய்தார். ஆட்டம் பாட்டம் நிற்காவிட்டாலும் அக்காவின் கண்டிப்பால் எப்படியோ பள்ளி படிப்பை முடித்தார் மாரி. திருநெல்வேலி சட்டக்கல்லூரியில் சேர்ந்தார். ஆனால் கல்லூரி படிப்பில் பெரிதாக நாட்டமில்லை. சினிமாவில் சேரணும், ஏதாச்சும் பண்ணணும் என்ற ஆசை ஒரு பக்கம், சமூகம், சூழல், ஊர், மக்கள் என்று எந்நேரமும் தனக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் கேள்விகள் இன்னொரு பக்கம் என்று இரண்டும் சேர்ந்து குழப்பம் அதிகமாகிக் கொண்டே போனது. தாங்க முடியாத மாரி ஒரு நாள் வீட்டில் யாரிடமும் சொல்லாமல் நானூறு ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு சென்னைக்கு கிளம்பினார். வயல், ஆடு மாடுகள், கேணி, நண்பர்கள் என்று வளர்ந்த மாரிக்கு சென்னை மிகவும் பிரமிப்பாகவும் புதிதாகவும் இருந்தது. ஏதோ வேகத்தில் கிளம்பி வந்துவிட்ட மாரிக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. சென்னையில் தான் சினிமா பண்றாங்கன்னு தெரியும், ஆனா அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல என்று சென்னையில் தன்னுடைய தொடக்க நாட்கள் பற்றி பேசியிருக்கிறார் Mari Selvaraj. ஹீரோ, பாட்டு, நடனம், கொண்டாட்டம் இவ்வளவுதான் எனக்கு தெரிந்த சினிமா. அதில் டான்ஸ் ஆடணும் என்பது மட்டுமே சினிமா அறிவு இல்லாத எனக்கு இருந்த சினிமா ஆசை என்றும் சொல்லியிருக்கிறார். இப்படி ஆர்வத்தில் சென்னைக்கு வந்து இறங்கிய மாரியின் கையில் இருந்த காசு முழுவதும் கரைந்தது. அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லை என்ற சூழல் உருவானது. பல இடங்களுக்கு வேலை தேடி அலைந்தார். டி நகர் ஜவுளிக்கடை ஒன்றில் வேலை கிடைக்க அங்கே வேலை பார்த்துக் கொண்டிருந்தார். தன்னை வேலைக்கு அமர்த்திய அதே முதலாளியால் காரணமே சொல்லாமல் துரத்தப்பட்டார். தங்குவதற்கு கூட இடமில்லை. பெட்ரோல் பங்கில் காத்து நிரப்பும் மெஷினின் பின்புறம் ஒளிந்து கொண்டு தூங்கினார். பொழுது விடிந்ததும் பங்கில் வேலை செய்யும் ஒருவர் பார்த்து எழுப்பிவிட அமைதியாக கிளம்பினார் மாரி. சட்டென்று திரும்பி, அண்ணே இங்க ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க என்று கேட்க, இங்க எதுவும் இல்ல, வேணும்னா ஓனர் வந்ததும் கேளு என்று சொன்னார் அவர். ஓனர் வரும் வரை காத்திருந்து அவர் வந்ததும் அவரிடம் வேலை கேட்க, இந்த பங்கில் வேலை இல்ல, இன்னொரு பங்கில தான் வேலை இருக்கு என்று சொல்ல, எங்கேயா இருந்தாலும் போறேன் என்று சொன்னார் மாரி. சாலி கிராமத்தில் இருந்த பங்கில் வேலைக்கு சேர்ந்தார். சம்பளமோ மிக குறைவு. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டுமே சாப்பிட முடியும். இரவெல்லாம் ஊரில் இருந்த நண்பனிடம் போன் பேசிக்கொண்டே இருப்பார். தன்னுடைய பசி பட்டினியை இரவெல்லாம் நண்பனுடன் பேசியபடியே கடந்தார் மாரி. ஒரு நாள் அந்த பெட்ரோல் பங்க் வேலையிலிருந்தும் துரத்தப்பட்டார் அவர். என்ன செய்வதென்றே புரியாமல் அங்கே அடுத்தடுத்து இருக்கும் கடைகளில், ஆபீஸ்களில் எல்லாம் வேலை கேட்டபடி சுற்றி கொண்டிருந்தார். அப்போது சாலி கிராமத்தில் இருந்த இயக்குனர் ராமின் கற்றது தமிழ் ஆபீஸில் ஆபீஸ் பாயாக வேலைக்கு சேர்ந்தார். அங்கு வேலைக்கு சேர்ந்து சில மாதங்கள் வரை எந்நேரமும் கதை விவாதம், ஸ்கிரிப்ட் எழுதுவது என்றே இருந்த ராம் மாரி செல்வராஜை பெரிதாக கண்டுகொள்ளவே இல்லை. ஷூட்டிங் வேலையாகவோ தனிப்பட்ட வேலையாகவோ எல்லா அசிஸ்டன்ட்டுகளும் வெளியே சென்றிருக்க இயக்குனர் ராம் மற்றும் mari selvaraj இருவர் மட்டுமே ஆபீஸில் இருந்தனர். மழை கொட்டி தீர்த்தது. வாடா டீ குடிக்க போவோம் என்று மாரியை அழைத்துக் கொண்டு டீ குடிக்க போனார் ராம். அப்போது எந்த ஊருடா நீ, எப்படி சென்னைக்கு வந்த என்று மாரியிடம் பேச தொடங்கினார் ராம். அன்று இரவு முழுவதும் பேசினார்கள். பிறந்தது, வளர்ந்தது, சட்டக்கல்லூரி படிப்பு, சென்னைக்கு ஓடி வந்தது என்று முழு கதையையும் சொன்னார் mari selvaraj. மாரியின் கதையை கேட்டபோது இருபத்தோரு வயது மட்டுமே ஆன ஒரு இளைஞனுக்கு எப்படி இவ்வளவு அனுபவங்கள் என்ற ஆச்சரியம்தான் அதிகமாக இருந்தது என்று சொல்லி இருக்கிறார் ராம். மேலும் மிக பெரும் கலைஞனாவதற்கான கதைகளும் கதை மாந்தர்களும் அரசியலும் மாரியிடம் இருந்தது என்றும் சொல்லி இருக்கிறார் அவர். அன்றிலிருந்து மாரியை அசிஸ்டன்ட் டிரெக்டராக வேலை செய்ய சொன்னார். நிறைய புத்தகங்களை படிக்க கொடுத்தார். இந்த புத்தகங்களை படி, இந்த படங்களை பாரு என்று மாரிக்கு சினிமாவை அறிமுகம் செய்தார் ராம். கற்றது தமிழ் படம் முடிந்து ஐந்து ஆண்டுகள் கழித்தே தங்க மீன்கள் படத்தை எடுத்தார் ராம். அடுத்து நான்கு ஆண்டுகள் கழித்துதான் தரமணி படத்தை இயக்கினார். இடைப்பட்ட பத்து ஆண்டு காலத்தில் பல அசிஸ்டன்ட்டுகள் மாறினாலும் மாரி மட்டும் ராமுடனே இருந்தார். பத்து ஆண்டுகளில் இயக்குனர் ராமுடன் செலவிட்ட நேரங்கள், நடத்திய விவாதங்கள் என்று எல்லாமே மாரியின் சினிமா பார்வையை செதுக்கியது. ஷூட்டிங் இல்லாத நாட்களில் கூட ராமும் மாரியும் இணைந்து புத்தகங்களை பற்றி விவாதிப்பது, சினிமாக்கள் பார்ப்பது என்று நேரம் செலவிட்டனர். என்னுடைய இயக்குனர் ராம் இல்லை என்றால், அவர் என் கையில் கொடுத்த புத்தகங்களை நான் படிக்கவில்லை என்றால், அவர் சொல்லிய சினிமாக்களை நான் பார்க்கவில்லை என்றால் Mari Selvaraj என்ற பிம்பமே இல்லை என்கிறார் Mari Selvaraj. இப்படி உதவி இயக்குனராக புத்தகங்களோடும் சினிமாவோடும் நாட்களை கடத்தி கொண்டிருந்த மாரி ஒரு நாள் தி ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளோஸ் என்ற படத்தை பார்த்தார். அந்த படம் அவருக்குள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவருடைய இளம் பருவத்தின் பல நினைவுகளை தூண்டியது. நினைவில் இருந்து எழுந்த ஒரு விஷயத்தை கொண்டு ஒரு கதையை எழுதினார் மாரி. அதை ராமிடம் காட்டினார். நீ அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துட்டடா மாரி, எழுத ஆரம்பிச்சிரு என்றார் ராம். அன்று முதல் எழுத தொடங்கினார் மாரி. பல சிறுகதைகள், கட்டுரைகள் என்று எழுத தொடங்கினார். காட்டு பேச்சுகள் காடுகளில் வசிப்பதில்லை, நடுநிசி நதி, பூச்சி ஓடை, பேய் போன்ற சிறுகதைகளும் மறக்கவே நினைக்கிறேன் என்ற தொடரையும் விகடனில் எழுதினார் மாரி. தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் சிறுகதை தொகுப்பையும் எழுதினார். இப்படி எழுத்தாளராக பல்லாயிரக்கணக்கான வாசகர்களை கவர்ந்தது மாரியின் எழுத்துகள். பல எழுத்தாளர்களும் மாரியின் எழுத்துக்களை பாராட்டினர். இதற்கிடையில் சினிமாவுக்கான இரண்டு கதைகளை எழுதி முடித்திருந்தார் மாரி. கதைகளை கேட்ட ராம் வெற்றிமாறனிடமும் கதையை கேட்கச் சொன்னார். இரண்டு கதைகளும் சிறப்பாக இருந்ததால் எந்த கதையை முதலில் படமாக பண்ணலாம் என்று தேர்வு செய்த பின்னர் பாரஞ்சித்திடம் மாரியை கதை சொல்ல சொன்னார்கள். கதையை கேட்ட பாரஞ்சித் உடனடியாக ஓகே சொன்னார். கதிர், கயல் ஆனந்தி ஆகியோருடன் தன் சொந்த ஊரிலேயே படத்தை எடுத்து முடித்தார் மாரி. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளியானது பரியேறும் பெருமாள். படத்தில் மாரி பேசிய அரசியலும் அதை அவர் பேசியிருந்த விதமும் சமூகத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியது. அதுவரை சாதிய அரசியலை பேசிய பல படங்கள் இருந்தாலும் கதை கொண்டு இருந்த தெளிவான அரசியல் பார்வைக்கும் அதன் மூலமாக சமுதாயத்தின் முன்வைக்கப்பட்ட கேள்விகளுக்காகவும் பரியேறும் பெருமாள் தனித்து நின்றது. வசூல் ரீதியாகவும் பரியேறும் பெருமாள் பாக்ஸ் ஆபீஸில் நன்றாக பெர்ஃபார்ம் செய்தது. இதனால் இரண்டாவது படத்திலேயே தனுஷோடு பணியாற்றும் வாய்ப்பு மாரிக்கு கிடைத்தது. கலைப்புலி தானு படத்தை தயாரிக்க முன் வந்தார். தனுஷ், ரஜிஷா விஜயன், லால் ஆகியோரின் நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியானது கர்ணன். கொரோனா பரவல் காரணமாக தியேட்டரில் ஐம்பது விழுக்காடு சீட்டுகளுக்கு மட்டுமே அனுமதி இருந்த நிலையிலும் படம் பாக்ஸ் ஆபீஸ் வசூலில் களை கட்டியது. தனுஷின் கெரியரிலேயே அதிக வசூலை அள்ளிய படமாக அமைந்தது கர்ணன். உண்மை சம்பவத்தை தழுவி உருவாக்கப்பட்டிருந்த திரைப்படம் மக்கள் மத்தியிலும் விமர்சகர்கள் மத்தியிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி மிக பெரும் பாராட்டுகளை அள்ளியது. எழுத்தாளனாக தான் எழுதிய கதைகளை இயக்குநராக காட்சிப்படுத்தும் விதத்தில் தனித்து நிற்கிறார் Mari Selvaraj. தன்னுடைய திரைப்படம் நெடுக தான் பேசும் அரசியலை நேரடி வசனமாகவோ காட்சியாகவோ இல்லாமல் மிருகங்கள், பறவைகள் போன்ற நாம் வாழும் இவ்வுலகில் நம்மோடு வாழும் உயிரினங்களை வைத்து உருவகப்படுத்தி பேசுவது மாரி செல்வராஜின் எழுத்தின் தனித்துவம். பிரேமில் இடம்பெறும் கேரக்டர்கள் மட்டுமல்லாமல் அந்த காட்சி நடக்கும் நிலப்பரப்பு, சூழல் போன்ற பல விஷயங்களையும் தன்னுடைய கதை சொல்லலுக்கு ஏதுவாக பயன்படுத்தி இருப்பார் Mari Selvaraj. பரியேறும் பெருமாளின் கருப்பி, கர்ணனில் கழுதை, காட்டுப்பேச்சு என்று கதையின் மையக்கருவை உருவகங்களின் வழியே கதை போக்கோடு பேசிக்கொண்டே வருவார் Mari Selvaraj. சினிமா பார்க்கிற இடத்துலதான் மக்கள் ஒன்னா இருப்பாங்க என்பதை சினிமா பற்றிய என்னுடைய முதல் புரிதல் என்று சொல்கிறார் Mari Selvaraj. இப்படி தொடங்கிய Mari Selvaraj இன்று சினிமாவில் மக்களுக்கான அரசியலை மிகவும் தேர்ந்த திரைமொழியோடு பேசி வருகிறார். கருப்பி, கர்ணன் என்று தன்னுடைய படங்களில் அவர் முன்னிறுத்தும் கதாபாத்திரங்களின் மூலமாக நம்மோடு கலந்துரையாடி அழுத்தமான காட்சியமைப்பின் மூலமாக பல கேள்விகளை நம்முள் எழுப்பி நம்மை தூங்க விடாமல் செய்வதே மாரி செல்வராஜின் எழுத்தினுடைய வீரியம்.
பழமைவாதத்தை அடித்து நொறுக்கும் வசனங்கள், பூங்கொடி டீச்சரின் கதாபாத்திரம், சிவனைந்தானின் வாழ்வியல், கம்யூனிசம் அம்பேத்கரியம் இரண்டையும் விட்டுக் கொடுக்காத அரசியல் தெளிவு என Vaazhai திரைப்படம் மாரி செல்வராஜை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி இருக்கிறது. மாமன்னன் படத்தில் செய்த சமரசத்தை வாழையில் செய்யாமல் கதையை நகர்த்தி தரமான சம்பவம் செய்த மாரி செல்வராஜுக்கு ஒரு பிக் சல்யூட்.